Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம இப்போ வந்து எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, எதை பத்தி பேச போறோம்? நம்ம வந்து நம்ம அகழாய்வு குழி இல்லையா, எங்க இருக்கு, எங்க போய் பார்த்தோம்? நம்ம அகழாய்வுகள் இடத்தெல்லாம் நம்ம போய் பார்த்தோம்.
பாலாத்தங்கரை, கீழலம்பு,
kilnamandi, kilnamandi அப்படிங்கிற இடத்துல போய் பார்த்தோம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கு. இந்த ஏன் இந்த கீழம்பூண்டியை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா, அது வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வந்து அகழாய்வு மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இது வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது தெரியுமாங்க சுரேஷ்? அது வந்து பெருங்கற்காலத்தை சேர்ந்தது.
பெருங்கற்
ஸோ அந்த பெருங்கற்காலம் அப்படின்னா என்ன, இரும்பு காலம் அப்படின்னா என்ன, மூன்றுமே அந்த சங்க காலம், இந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது,
சங்கம் ஒட்டி வரும். தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது இது தொடர்பு
தொடர்பு வந்த தொடர்பு வந்ததுதான். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு செய்தி வந்து சொல்லணும்னு இருக்கேன். அதாவது மணிமேகலையில வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? சுடுவோர் இடுவோர் தொடுகுழி படுப்போர் தாழ்வையின் அடைப்போர் தாழியிற் கவிப்போர். இது வந்து ஒரு பாடல், மணிமேகலை வர வரி. அது மணிமேகலை ஆறுல இது குறிப்பிட வரி. இதுல என்ன சிறப்பை நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, நம்ம இங்க பார்க்கிறோம் பெரிய பெரிய கல் வட்டங்களை பார்க்கிறோம். ஆனா இந்த இந்த பாடல் பிரகாரம் என்ன தெரியுது அப்படின்னா, சுடுவோர் அதாவது சுடுறவங்க. சுடுறவங்கன்னா என்ன? இது அனைத்துமே ஈம சின்னங்கள். ஈம சின்னங்கள்னா இறந்தோரை புதைப்பது, இறந்த பிறகு அவங்க புதைக்கிறது தான் அப்படிங்களா? சோ இந்த என்ன செய்தி வருது அப்படின்னா, சுடுவோர் அப்படின்னா யாரு?
சுடுவோர் அதாவது இறந்தவர்களுக்கு வந்துட்டு தகனம் பண்றது, நெருப்பு நெருப்பு வச்சு
அவங்க தகனம் பண்றது இல்லையா, அது வந்து சுடுவோர். அப்போ இடுவோர்னா யாரு?
புதைக்கிறவங்க, மரபு கொண்டவங்க, அந்த மரபு கொண்டவங்க.
புதைக்கிறவங்க, மரபுக்கு புதைக்கிறவங்க. அப்புறம் தொடுகுழி படுப்போர் அப்படிங்கிறான்,
தொடுகுழிப்படுவோர்னா இப்போ தாழி மாதிரி ஏதாவது இது பண்ணி அதுக்குள்ள வச்சு புதைக்கிறவங்க,
தாழி அது மாதிரி இருக்கலாம், இல்ல ஒரு பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே வந்து நம்ம வைக்கிற மாதிரி இருக்கலாம்.
அதுக்குள்ள
அப்புறம் தாழ்வையின் இடைப்போர், தாழ்வையின் அப்படின்னா ஆஹ் தாழி அடுத்தது, அது தாழி அடுத்தது சொல்றோம்.
தெளிவா தாழி உள்ள வச்சு அவங்கள
தாழ்வையின் அடைப்போர் என்ன தெரியுங்களா? நம்ம வந்து அது வந்து கல் கல்லறைன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து கல்லறையில புதைத்தல் சொல்றோம்ல, அதுக்குதான் தாழ்வையின் பேர். கீழே தோண்டி அதுல வந்து ஒரு பெரிய கல்லறை அமைச்சு வச்சுட்டு அதுக்குள்ள வைக்கிறது.
தோண்டி ஸ்லாப் மாதிரி வச்சு அதை
அப்புறம் வந்து தாழ், இப்பதான் தாழி, இப்ப வர்றது தாழி.
தாழி.
சரி, நம்ம வந்து இதுதான் தான் இருக்கும். ஆமா,
அப்புறம் இந்த சாக்ரோஃபேஜஸ்ன்னு ஒரு கைண்ட் ஆஃப் இது சொல்லுவாங்க, வச்சு அடகிய கல்லறைன்னு சொல்லுவாங்க, டால்மன் சிஸ்டம் சொல்லுவாங்க,
உம் கல்லறைன்னு சொல்லுவாங்க, டால்மன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, கல்லறைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து கல் திட்டைகள்னு சொல்லுவாங்க, தால் டால்மன்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
டால்மன்ஸ்
அப்புறம் நீங்க சொன்னீங்க இல்லையா ஈமப்பேழை, அது வந்து சார்கோபேக்கஸ்.
ஈமப்பேடு சாக்ரோஃபேஜஸ்
அது வந்து பெரிய உருவங்கள்ல இருக்கும். ஒரு அதாவது ஆஹ் என்ன உருவங்கள்லாம் இருக்கும்னாக்கா ஒரு ஆடு மாதிரி, மாடு மாதிரி, ஆடு ஆடுடைய நீங்க சென்னை அருங்காட்சியகத்துக்கு போனீங்கன்னா நீலகிரியிலேருந்து கொண்டு வந்த ஒரு ஆடுடைய உருவம் அமைக்கப்பட்ட அந்த ஈமப்பேழையை வந்து நம்ம பார்க்கலாம்.
மாடு மாதிரி. நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த பாத் டப் மாதிரி இருக்கும் அது பாக்குறது.
ஆஹ் பாத்துட்டப் மாதிரி இருக்கும். அதுல வந்து புதைப்பாங்க. இப்ப இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். நம்ம நம்ம பேசும்போது வகைகள் சொன்னோம் இல்லையா, அதுல வந்து கல் திட்டை க அதெல்லாம் நம்ம சொன்னோம்.
டால்மன்ஸ்
இதுல இன்னொரு விஷயம் இருக்குன்னா தொப்பிக்கல்னு சொல்லுவாங்க. தொப்பிக்கல் கேரளால இருக்கு தொப்பிக்கல்.
கேரளால
அப்புறம் வந்து குடைக்கல், இதெல்லாம் இங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கிடையாது.
குடைக்கல்
அது எங்க இருக்கு?
கேரளா அது
கேரளால தான் இருக்கு. அங்க வந்து பெரிய பெரிய அதுல நம்ம நிழற்படத்தை பார்க்கும்போது அதுக்கு தெரியும். அதுக்கு கீழே இதே மாதிரிதான் வந்து வந்து அவங்க புதைச்சு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
புதைச்சி
ஸோ இதனால எனக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த மாதிரி வகைகள் இருக்கு. ஆனா நம்ம kilnamandi யில தான் பாக்குறோம், கல் வட்டங்களை தான் பாக்குறோம்.
கல் வட்டங்களை பார்க்க
பெரிய பெரிய கல்வட்டங்களை நம்ம பார்க்கிறோம். Manmarabhu நேயர்களுக்கு முன்னாடியே வந்து ஆனூர்ல இருக்கிற பெரிய பெரிய கல்வட்டங்களை நம்ம காமிச்சோம், முன்னாடியே காமிச்சிருக்கோம்.
காட்சி.
அந்த வீடியோல நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அது பாலாற்று பக்கத்துல இருக்கிற ஆனூர்ன்ற ஊர்ல. இது வந்து kilnamandi யில ஒரு கல்வட்டங்கள் இருக்கு. இதுல பொதுவா என்னெல்லாம் இருக்கும்ன்றது உங்களுக்கு தெரியுமாங்க? என்ன மாதிரி?
அதாவது மேம், இது வந்துட்டு இது இறப்புன்னும் போது இது வந்துட்டு ஒரு நம்பிக்கை சார்ந்து இதுவா இருக்கு மேம்.
ம்
அதாவது இறந்தவங்க வந்துட்டு அடுத்த உலகத்துக்கு பயணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு மணிகள், அப்புறம் இரும்பு.
ம்
அப்போ பெரிய விஷயம்ன்றது இரும்பு.
ம்
அப்பதான் மனிதன் இரும்பு கூட இதுவாக ஆரம்பிக்கிறான்.
ம்
ஸோ அறிவு அங்க வருது. ஸோ இரும்பு ஆணிகள் அந்த மாதிரியான இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கூட அடிஷ்னலா வந்துட்டு அவங்களுக்கு தேவையான அந்த உணவு இது மாதிரியான இதெல்லாம் வைக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அதே மாதிரி கிருஷ்ணகிரியில இருக்கிற டால்மன்ஸ்ல வந்துட்டு வட்டங்கள் இருக்கிற மாதிரி.
டால்மன்னா என்ன பொருள்?
டால்மன்னா கல்திட்டை, அதுல வந்துட்டு வட்டம் அளவுல சின்ன வட்டங்கள்லாம் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன் மேம்.
ம் கல். ஏம்மா இப்ப நீங்க ஆணிகள் சொன்னீங்க இல்லையா? இப்ப இந்த சமுதாயம் என்ன சமுதாயம்? வேளாண் சமுதாயம் இல்லையா?
வேளாண் சமுதாயம்
சோ அந்த வேளாண் சமுதாயம் அவங்களுக்கு தேவையான அந்த கற் அந்த கருவிகளை முன்னாடி அவங்க வந்து கற்கருவிகளை, புதிய கற்காலம் பழைய கற்காலம் கற்கருவிகள் பயன்படுத்தாங்க. இப்போ வந்து அவங்களுடைய ஏன் இரும்பினுடைய பயன்பாடு தெரிஞ்ச பிறகு இரும்பினாலான கரு கருவிகளை வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சுறாங்க. ஸோ இதுல வந்து மயிலாடும் பாறையில கிடைச்ச அந்த இரும்பினுடைய எஃகு கலந்துருக்கு. எஃகுனா வந்து அந்த இரும்பு வந்து துருப்பிடிக்காத ஒரு இரும்பு.
துருப்பிடிக்காது.
அந்த எஃகு ஆன நம்ம அதை வந்து ஸ்டீல்னு சொல்லுவோம், அயன் அண்ட் ஸ்டீல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இது வந்து மயிலாடும்பாறையில கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம டேட்டிங் கூட பண்ணியிருக்காங்க நம்மளுடைய தமிழ்நாடு அரசு தொழில்துறை. அதனால அதனால இவங்க வந்து இந்த வேளாண் சமுதாயம் இருக்கிறதுனால பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லணும் சுரேஷ், நம்ம இந்த kodumanal இருக்கு பாத்தீங்களா, அந்த கொடுமணல்ல வந்து ஒரு ஒரு இரும்பு ஆஹ் அந்த மாதிரி இரும்பாலான அந்த கற்கரு க கருவிகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
இருந்தாலும் அங்க பாத்தீங்கன்னா நிறைய மணிகள் கிடைச்சிருக்கு. அந்த மணிகள் எதுலான, நீங்க சொன்னீங்க மணிகள்னு, அந்த மணிகள் எதனால ஆனதுன்னா carnelian அப்படிங்கிற சூது பவழம் அப்படிங்கிற அந்த பவளத்தால் அந்த கற்களால் ஆனது.
கல்லால
பெரிய பெரிய, அதாவது முந்நூறு நானூறு ஒரு கலையத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். செம் அந்த சிவப்பு நிறத்துல இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எச்சின்னு சொல்லுவாங்க. எச்சிங்னா ஒரு மணி, அந்த மணியில சின்னதா வந்து அதுக்கு மேல ஒரு ஒரு சின்ன கீறல்கள் இருக்கும். எச்சிங் ஸ்டார் மாதிரிலாம் இருக்கும். அது நீங்க அந்த மணிகளை நம்ம பார்க்கும்போது ஆஹ் ஆமா கிராஃப்டி சின்ன ஒரு மணி எச்சிங் சொல்லுவாங்க.
கிராஃப்டி மாதிரி,
எச்சிங்ன்றது அந்த மணிகள்ல ஒரு சின்னதா ஒரு குறியீடுகள் போடுற வழக்கம் இருந்திருக்கு. ஸோ இந்த மணிகள் வந்து நமக்கு kodumanalல கிடைச்சிருக்கு. அதனால தொல்லியல் அறிஞர்கள் நம்ம பூங்குன்றன் ஐயா, அப்புறம் ஒய் சுப்பராயலு, அந்த மாதிரி ரா டாக்டர் ராஜன், இந்த மாதிரி அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வந்து வணிகத்திற்காகவும் இல்லை ஒரு படை தலைவனாகவும் அது மாதிரி இருக்கிறதுனால அவனுடைய இதுல வந்து இந்த மாதிரி நிறைய மணிகள் வந்து காட்சிப்படுத்த வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி உம்
அதாவது அந்த சமூகத்துல கொஞ்சம் உயர்வானவங்கன்ற அந்த மரியாதைக்காக அவங்களுக்கு அதை பயன்படுது.
மரியாதைக்காக அதை வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இப்போ நாம வந்து kilnamandi யில நம்ம பார்க்கிறோம், இந்த மாதிரி வந்து கல் வட்டங்களை பார்க்கிறோம். இது அகழாய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இதே மாதிரிதான் நமக்கு கசடுகள், இரும்பு கசடுகள் கிடைச்சதாகவும் மணிகள் கிடைச்சதாகவும் பானை ஓடுகள் கிடைச்சதாகவும் நமக்கு தெரிய வருகிறது.
அதே மாதிரி அதே மாதிரி இதுக்கே சிறப்பு, இந்த பண்பாட்டுக்கே சிறப்பான அந்த கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் நம்ம சொல்லுவோம்.
உம் பானை ஓடுகள் சொல்லுவாங்க, பார்த்தோம்.
அதையும் நம்ம அங்க பார்த்தோம்.
அங்க நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம அந்த அதாவது பாற்றியாடுன்னு சொல்ற அதுல நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம். பாட்டி ஆச்சுன்னு அங்கே ஜென்ரலா இங்க
அந்த அந்த பானை ஓடு கெட்டில், அந்த அந்த கொட்டில்ல வந்து நம்ம கொட்டில், அந்த கொட்டில் வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்த்தோம், பாற்றியாடுன்னு சொல்லுவோம்.
சேகரிச்சு வச்சதெல்லாம் பார்த்தோம். ஆமாங்க.
ஸோ இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து நிறைய நமக்கு கிடைக்குது. இந்த இன்னும் தொடர்ந்து இவங்க வந்து இப்போதான் அகழாய்வு தொடங்கியிருக்காங்க, இன்னும் தொடர்ந்து அகழாய்வு செய்ய போறாங்க
அங்க உள்ளூர்காரங்களை கேட்கும் போது அங்க மொத்தம் முந்நூறு நானூறு கல்திட்டு இருந்ததா அவங்களே சொல்றாங்க.
சொல்றாங்க. அப்ப நம்ம பேசுனாங்க, சொன்னாங்க, நம்ம கிட்ட சொன்னாங்க.
லோக்கல்ஸே வந்துட்டு அதை ரெக்கார்ட் ஆமா நம்ம பேசும்போது அவங்களே சொன்னாங்க. அது
ஸோ அதனால தொடர்ந்து இவங்க அங்க பணிகள் நடக்கும்போது நான் பல நிறைய தகவல்கள் வந்து அந்த கல் திட்டைகள் நம்ம கிட்ட வந்து சொல்லும்.
கல்திட்டைகள்
நீங்க அங்க போய் பேசுனீங்கன்னா அந்த மனிதன் வந்து அந்த காலத்தை இறந்த மனிதன் அவனே நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பல செய்திகளை வந்து அந்த அகழாய்வின் மூலமாக நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
அந்த அந்த சூழலும் அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கான அந்த நிலவியல் இதுவும் வந்துட்டு அந்த இதுக்கேத்த பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி இது ஏதுவா இருந்தது.
ஆமா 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 ஆமா.
அதையும் நம்ம
ஆனா அதான் நீங்க சொல்ற மாதிரி நம்மளுடைய இந்த ஒவ்வொரு அகழாய்விலுமே kodumanal அகழாய்வு, அப்புறம் வந்து adichanallur அகழாய்வு, இங்க வந்து நம்ம சிறுச்சேரின்ற இடத்துல மத்திய தொழில் துறை அகழாய்வு பண்ணாங்க.
adichanallur, சரி சரி,
இப்ப நம்ம kilnamandi யில அகழாய்வு, அப்புறம் அது மாதிரி மயிலாடும்பாறை அகழாய்வு, இந்த மாதிரி இதில் அனைத்துமே வந்து பெருங்கற்கால ஈமச் சின்னங்களை சார்ந்த அகழாய்வுகள்.
ம் மயிலாடும்பாறை
இந்த அகழாய்வுகள் வந்து பல தரவுகளை வந்து நமக்கு வெளிப்படுத்தும். ஏன்னா அண்மை அந்த காலத்துல நாங்க பண்ணதுக்கு வந்து ஒரு டேட்டா தான் இருக்கு. ஆனா இந்த அளவுக்கு டெக்னாலஜி டெக்னி தொழில்நுட்ப ரீதியா இது வந்து நம்ம கால கணக்கீடு செய்வதற்கு இந்த அகழாய்வுகள் வந்து
தொழில்நுட்ப ரீதியா, ஏன்னா இது பெருங்கற்கால இதுன்னும் போது வட இந்தியாவை காட்டிலும் தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈமை சின்னங்களை மையமா வச்சுதான் நிறைய இது வரைக்கும் பண்ணிட்டு வந்தோம். அந்த ஹாபிடேஷன் சைட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இது வந்து நம்ம ரொம்ப கம்மியா தான் இருக்கு நம்ம.
பண்ணிட்டு இருக்கோம் நிறைய. ஆமா, கம்மியா தான் இருக்கு. இல்ல அது அதான் இந்த காலப்போக்குல தான் நமக்கு வந்து அந்த அகழாய்வுகள் வந்து இன்னைக்கு நடைபெற அந்த அகழாய்வுகள் மூலம் பல வரலாற்று உண்மைகளை கண்டிப்பாக வெளிவரும். அதுக்கு வந்து நம்ம Manmarabhu நேயர்கள் இதுக்காக வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பா
இந்த kilnamandi யில என்ன மாதிரி அகழாய்வுகள் தரவுகள் வந்து மண் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வெளிப்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆஹ் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆஹ் நான் இது வரைக்கும் திரு சுரேஷ் அவர்களோடும் ஆஹ் என்னோடு இணைந்திருந்த Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க எல்லாமே kilnamandi யை பார்த்திருப்பீங்க. அந்த அகழாய்வு குழி குழி எப்படி இருக்கு, குழியை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா நான் அவங்க வந்து அகழாய்வு இப்பதான் தொடங்கி இருக்காங்க. அந்த அகழாய்வுலேருந்து ஏற்படுத்தப்பட்ட சில ஒரு குழி பார்த்தோம், ஒரு கல்லெல்லாம் இருக்கிறதே நம்ம இப்போ பார்த்தோம். இந்த இடத்துல வந்து நிறைய அந்த குழியில இருக்கிற ஒவ்வொரு குழியிலேருந்து எடுத்த அந்த பானை ஓடுகளை கழுவி அவங்க சேகரிச்சு வச்சிருந்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து இன்னும் நமக்கு பல செய்திகளை கண்டிப்பாக kilnamandi தெரிவிக்கும் என்று நம்புகிறோம். அதனால அனைவரும் எங்களோட இணைந்திருங்கள். மண்மரபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதனால எங்களோட பயணம் செஞ்சீங்கன்னா இன்னும் பல தெரிவி இந்த kilnamandi யே இன்னும் என்ன செய்திகள் தெரிவிக்க போகிறது பிற்காலத்துல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.